தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சமூக சமத்துவ மா- மாநில மாநாடு. இந்த மாநாட்டிலே நடந்து முடிந்த எந்த கசப்பான விஷயத்தையும் நான் சொல்ல விரும்பவில்லை. ஏனென்று சொன்னால் இது சமத்துவத்தை விரும்புகின்ற மாநாடு. ஆயிரத்தி தொ- ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சுல இரண்டு பேர் பிறக்கிறார்கள். அந்த இரண்டு பேரிலே ஒரே குருகுலத்திற்கு செல்கிறார்கள். அந்த இரண்டு பேரும் ஒரே வாழ்வித்தையை கற்றுக்கொள்கிறார்கள். அந்த இரண்டு பேரும் ஒரே மாதிரி கம்பு சுத்த கற்றுக்கொள்கிறார்கள். போர் பயிற்சிகளை அனைத்தும் அந்த இரண்டு பேர் கற்றுக்கொள்கிறார்கள். ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சுல ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சுல ஒரு எதிரி வருகிறான் நம் நாட்டை பிடிப்பதற்காக. கர்னல் ஹெரான் என்பவன் தென்காசி மாவட்ட நெற்கட்டான் செவலுக்கு வருகின்றான். அந்த இரண்டு இளைஞர்களும் போர் குணம் கொண்டு ஆங்கிலேயனை எதிர்த்தார்கள். அதிலே நெற்கட்டான் பூலித்தேவன், மற்றொன்று வெண்ணிக்காலாடி. இப்படி பேசினாதான் சமத்துவம் வளரும். வெண்ணிக்காலாடி பதினாலு தளபதிகளிலே, பூலித்தேவனுடைய பதினாலு தளபதிகளிலே ஒருவர் வெள்ளிக்காலாடி இரண்டாவது தள- தளபதி, மூன்றாவது தளபதி ஒண்டி வீரன் அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்தவர். ஆனால் எப்படி பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது? தேவரும் தேவேந்திரரும் எதிரிகள் என்று பிம்பம் யாரால் கட்டப்படுகிறது, கட்டமைக்கப்படுகிறது? ஒரு நாட்டுக்காக ஒருவன் உயிர் துறக்கிறான், இரண்டு பேர் உயிர் துறக்கிறார்கள். அதிலே ஒன்று மறவர் சமூகத்தைச் சேர்ந்தவர், மற்றொன்று தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்தவர், இன்னொருவர் அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறிலே வந்தார்கள் புண்ணியவானர்கள். ஜஸ்டிஸ் பார்ட்டி திக திமுக வந்தது. அதிலே பூலித்தேவனை எம்பிசி என்றார்கள், வெண்ணிக்காலாடியை எஸ்சி என்று சொன்னார்கள், ஒண்டி வீரனையும் எஸ் அருந்ததியர் என்று சொன்னார்கள். இது சொன்னது தேவர் சமுதாயமா? சொன்னது யார்? ஒரு தேசத்திற்காக போராடுகின்ற பொழுது ஜாதி இல்லை, மதமும் இல்லை, அனைத்தையும் துறந்து ஒரு